தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற நெல்லை கவிஞருக்கு தமிழ் அமைப்புகள் சார்பில் பாராட்டு. நெல்லை நகரம் கோடீஸ்வரன் நகரைச் சேர்ந்தவர் கவிஞர் ஜெயபாலன். பல நூல்களை எழுதி வெளியிட்டு இருக்கிறார். திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை எனும் அமைப்பினை தொடங்கி இலக்கிய கூட்டங்கள், விருது வழங்கும் விழாக்கள் நடத்தி வருகிறார். அவரது தமிழ் பணியை பாராட்டி தமிழக அரசின் சார்பில் தூய தமிழ் பற்றாளர் விருதினை சென்னையில் செய்தி ஒலிபரப்பு மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன் வழங்கி சிறப்பித்தார். அதனையொட்டி அவருக்கு நெல்லை தமிழ் அமைப்புகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாரதியார் உலக பொதுச்சேவை நிதியம் சார்பில் செயலாளர் முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியன், தேசிய வாசிப்பு இயக்கம் சார்பில் தலைவர் தம்பான், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் சார்பில் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி, நிழல் இலக்கிய தளம் சார்பில் அமைப்பாளர் கவிஞர் பிரபு, கலை பதிப்பகம் சார்பில் நிர்வாக பொறுப்பாளர் கவிஞர் முத்துசாமி, அகவை முதிர்ந்தோர் தமிழறிஞர் சங்கத்தின் சார்பில் தலைவர் கவிஞர் சுப்பையா, பாளையங்கோட்டை அரிமா சங்கம் சார்பில் மருத்துவக் கல்லூரி மாணிக்க வாசகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கவிஞர் ஜெயபாலன் மற்றும் வழக்கறிஞர் ஸ்ரீராம் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.